அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல காதல், காமம், இருதாரம், கள்ளத்தொடர்பு இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பத்தி நம்ம வந்து பேச போறோம். இது போன்ற கைகளை நான் நிறைய தடவை பார்த்துருக்கிறேன். அது போல விஷயம் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கிறேன். கரெக்டா பொருந்தி வருது. அன்றாடம் நம்ம கைரேகையை சார்ந்த பல கைகளை வந்து பார்த்து கொண்டு வருகிறோம். சரி, கைரேகையை பார்க்கணும்னு சொல்லி தொடர்பு கொள்ளக்கூடியவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல முக்கியமான தகவல் எல்லாம் உங்களுக்கு அப்டேட்டா வரும். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கைரேகையில இந்த காதல், காமம், இருதாரம், இந்த கள்ள தொடர்பு அப்படின்ற விஷயங்களை என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த இருதார அமைப்பு அப்படின்னு சொல்லி யாருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குன்னா, இதுதான் வந்து மன்மத மேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு கைகளையும் பார்க்க வேண்டும், ஒரு கையை பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. இதுல ஒரு தவறான அமைப்பு இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு வலது கையில தவறான அமைப்பு இருந்துச்சுன்னா இடது கையில அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இடது கையில இருந்துச்சுன்னா வலது கையில நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கும். ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் இரு கைகளையும் பார்க்கணும். ஆணுக்கு ரைட் ஹேண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லெஃப்ட் ஹேண்டையும் ஃபைனலா ஒரு கன்க்ளூஷன் பண்றதுக்கு பார்க்கணும். பெண்ணுக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரைட் ஹேண்டையும் ஃபைனலா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். நான் இந்த ஒரு ரேகை அமைப்பு சொல்றேன், இதை அப்படியே அப்ளை பண்ணி நம்ம லெஃப்ட் ஹேண்டுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஒவ்வொரு பதிவுல நான் ஸ்டார்டிங்ல நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். சரி, இப்ப இந்த பதிவு இந்த இடத்துல இருக்குதுல, இந்த இருதய ரேகைக்கும் இந்த புதன் விரலுக்கும், இந்த சுண்டி விரல் தான் புதன் விரல் சொல்லுவாங்க. இந்த இடையில இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா மன்மத மேடுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது வந்து புதன் மேடு. இந்த மன்மத மேடுன்றது அந்த சைடு ஆங்கிள் என்பது வரும். அது ஸ்கிரீன்ல தெரியாது, போர்டில் தெரியாதுன்றதுக்காக நான் அந்த புதன் மேட்டை குறியீடாக சொல்றேன். அந்த பக்கம் ரேகை நீண்டு வரும். அந்த மன்மத மேட்டுல இருந்து அந்த திருமண ரேகைகள், தார ரேகைகளும் நீண்டு என்பது வரும். நான் போர்டில் இன்னொரு போட்டோ காட்டுற பாருங்க. இந்த பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மன்மத மேடுன்னு சொல்லி எக்ஸாக்டா சொல்றது. இங்க இருந்தா அந்த தார ரேகைகள் என்பது உதயமாகும். இதுல வரக்கூடிய ரேகைகள் வந்து ஐக்கிய ரேகைகள். சில சில நேரத்துல வந்து ஒரு ரேகை இருக்கும், சில நேரத்துல சின்ன குட்டி குட்டி ரேகைகள் இருக்கும், பெரிய ரேகை இருக்கும், மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே நமக்கு ஏற்படக்கூடிய தொடர்புகள், காதல் தொடர்புகள் அப்படின்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. இந்த ரேகை நிறைய ரேகை இருக்கும். அப்ப அனைத்து தொடர்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து அது ஒருதலை காதலாக இருக்கும். சில நேரத்துல வந்து நம்ம சில டைம் சில பேரை பார்த்து விரும்பினாலே அந்த ரேகைகள் வந்து வளரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்ல ரேகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எண்ண ஓட்டங்கள் தான் ரேகைகளாக பிரதிபலிக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகும்னு சொல்லுவாங்களே, அதனால அந்த கை ரேகையை வைத்து நம்மளுடைய எதிர்காலத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐக்கிய ரேகைகள், தார ரேகைகள் சொல்லுதுல, சில பேருக்கு இருதார அமைப்பு எப்படி இருக்கும்னா இரண்டு பெரிய ரேகைகள் இருக்கும். இரண்டு பெரிய ரேகைகள் இருந்துச்சுன்னா அவங்க இரண்டு மேரேஜ் என்பது பண்ணிப்பாங்க. ரெண்டு மேரேஜே மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க அவங்க. அது போல சுச்சுவேஷன் கொடுக்கும். ஆனா சில நேரத்துல இந்த முதல் பெரிய ரேகையை வந்து ஒரு கட் பண்ணிட்டு, இல்ல ஒரு கோடு, இல்ல இரண்டு ரேகை இருக்குல்ல, முதல் கோடை வந்து இப்படி கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டாவது கோடு இப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முதல் திருமணம் நடந்து அதுல ஒரு விவாகரத்தாகி இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு அமைப்பு என்பது வந்துடும். இல்ல முதல் கோடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், சில நேரத்துல முதல் கோடு வந்து இப்படி கீழே போய் வளைஞ்சிடும், ரெண்டாவது கோடு நீண்டு இருக்கும். முதல் முதல் ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிரிவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இறப்பின் மூலமாக பிரிவு சந்தித்து இரண்டாவது திருமணம் என்பது ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு என்பது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. சரி, சில நேரங்கள்ல என்ன ஏற்படும்னா நிறைய சின்ன சின்ன கோடுகள்லாம் இருக்கும். சின்ன சின்ன கோடுகள் ரெண்டு வந்து நீட்டு கோடுகள் என்பது இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தொடர்புகள் வைத்திருப்பாங்க, லவ் பண்ணியிருப்பாங்க, அது சக்சஸ் ஆயிருக்காது, அதுக்கப்புறம் மேரேஜ் என்பது நடந்திருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் அந்த பெரிய ரேகைக்கு பிறகு சின்ன ரெண்டு கோடு வருதுன்னா அவங்க திருமணத்துக்கு பிறகும் வேற ஏதாவது தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இல்ல விட்ட காதலே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நம்ம பாத்துக்கிறோம். இல்ல இந்த பெரிய ரேகைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எந்த ரேகையும் இல்லை, இப்படிதான் இருக்கு. இப்படி இந்த பெரிய ரேகைக்கு முன்னாடி ரெண்டு கோடு, ரெண்டு கோடு அமைப்பு இருந்துச்சுன்னா முன்னாடி லவ் பண்ணியிருப்பாங்க, அது வந்து பிரிவை சந்திச்சிருக்கும், அதுக்கப்புறம் மேரேஜ் நடந்திருக்கும். இந்த அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சின்ன ரேகைகள் வந்து வந்துச்சுன்னா அந்த ஆல்ரெடி விட்ட காதல் தொடர தொடர்வதற்கான ஒரு அமைப்பு என்பது வந்துடும். ஓகேங்களா? இப்படி நம்ம பார்க்கணும். சரி, இப்ப இந்த விஷயங்கள் பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயத்த முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த தார ரேகையில வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், ரெண்டு பிளவு போல ஏற்பட்டு இப்படி வந்து ரெண்டு பிளவு போல ஏற்பட்டிருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த மேரேஜ் லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களா என்பது இருப்பாங்க. யார் கையில இருக்கோ அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. பெண்கள் கையில இருந்தாங்கன்னா பெண்கள் வந்து அந்த லைஃப் பார்ட்னர் அந்த ஆணை வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது வந்துடும். இது போன்ற ஒரு விஷயம். சில இடங்கள்ல வந்து கையை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த இருதார அமைப்பு ரெண்டு கோடு மட்டும் இல்லை, கையில சில பேர் நிறைய கிராஸ் மார்க் இருந்துகிட்டே இருக்கும். கிராஸ் மார்க் இருந்துட்டே இருக்கும், ரெட்டை ரெட்டை கோடு எங்க பார்த்தாலும் இருக்கும். சில மேடுகள் ரெட்டை ரெட்டை கோடு இருக்கும். இந்த சுக்கிர மேல ரெட்டை கோடு இருக்கும், இல்ல செவ்வாய் மேல வந்து ரெட்டை கோடு வரும். இது போல அமைப்புகள் வந்துச்சுன்னா அவங்களுக்கு இருதார அமைப்பு என்பது வந்துடும். ஓகேங்களா? ரெட்டை கோடு வந்தாலும் கிராஸ் கோடு வந்தாலும் மேரேஜ் ரெண்டு மேரேஜ் நடைபெறுவதற்கான அமைப்பு என்பது வந்துடும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரமேடு இருக்குல்ல, எல்லாமே நான் கலந்து சொல்றேன். இந்த சுக்கிரமேடு யாருக்கெல்லாம் ரொம்ப உப்பலான அமைப்புகள் இருக்குதோ அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஒரு காதல் காம உணர்வு வந்து அதிகமாக இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. அப்ப திருமணத்துக்கு மீறிய ஒரு தொடர்புகள் ஒரு பந்தம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இருக்கு. இது போன்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல அமைப்பு இருக்கும், கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றோம். இந்த சுக்கிரமேடுன்றது ரொம்ப உப்பலாக இருந்தாலோ இருந்து இதுல ஏதாவது குறிகள் இது போல வந்து முக்கோண குறிகளோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து ஆஹ் வட்ட குறிகளோ இல்ல ஏதாவது ஒரு கரும்புள்ளி அமைப்போ இல்ல இது போல வலைக்குறிகள் இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி போகும், இது போல வந்து வலைக்குறிகள் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். இது போல வலைக்குறிகள் இருந்தாலும் வலை என்பது என்ன, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மாட்ட வைக்கிறது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பேரை வந்து இவங்களோட வலைகள் சிக்க வைக்குவதற்கான சிக்க வைப்பதற்கான ஒரு எண்ண ஓட்டம் இவங்களுக்கு இருக்கும். இது போன்ற அமைப்புலாம் இருந்துச்சுன்னா இந்த சுக்கிரமேட்ல அவங்களுக்கு கள்ள தொடர்பு, இது போல வந்து எல்லை மீறி திருமணத்துக்கு மீறிய அஹ் பந்தம், இது போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்தையும் பார்க்கணும். சில பேருக்கு வந்து இந்த சுக்கிரமேட்ல இருந்து நிறைய ரேகை என்பது போயினே இருக்கும். இது போன்ற ஒரு அமைப்பு இப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இது ஆயில் ரேகையில போய் அட்டாச் ஆகினே இருக்கும். இப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அதிகமான அந்த காதல் காம உணர்வு ஏற்பட்டு இது போல விஷயங்கள் தவறான விஷயங்களுக்கு போறது, இது போல விஷயங்களும் வந்துடும். இந்த விஷயத்தை பாக்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு இந்த வளையம் இருக்கும், அதாவது சுக்கிர வளையம் சொல்லுவாங்க. சுக்கிரன்னாலே காதல், தாம்பத்திய உணர்வு, காதல் உணர்வு, இது போல விஷயங்களை சொல்லக்கூடியது. இந்த சுக்கிர வளையம் என்பது இந்த சூரிய மேட்டையும் இந்த சனி மேட்டையும் கவர் பண்ணுவது போல இப்படி அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பும் சுக்கிர வளையம் சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும். இந்த சந்திரமேட்ல இருந்து இந்த சுக்கிரமேட்டு வரைக்கும் ஒரு வட்டமான ஒரு அமைப்பு இருக்கும். சுக்கிர வளையம் என்பது ரேரான அமைப்பு தான். ஆனா அது இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. மெலிசா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல அறிவு கூர்மை இருக்க ஒரு நபரா இருப்பாங்க. சில டார்க்கா இருக்கும், ஒரு முறுக்கேறி இருக்கிறது போல இருக்கும். இது போல வந்து முறுக்கேறி இருக்கிறது போல ஒரு அமைப்பு என்பது வரும். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு தவறான எண்ண ஓட்டங்கள் நபரா இருப்பாங்க. யாரையும் பார்க்க மாட்டாங்க, பாக்குறவங்களாம் விரும்பக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம் என்பது இருக்கும். நிறைய விதமான தொடர்புகள் உங்க லைஃப்ல என்பது ஏற்படும் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. இது போன்ற ஒரு அமைப்பு என்பது பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப காதல் லவ் மேரேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த விஷயத்த நான் சொல்றேன் பாருங்க. இந்த சுக்கிர வளையத்தை அழைச்சிடுறேன். இது வந்து இருதய ரேகை, இது வந்து புத்தி ரேகை. இப்ப லவ் மேரேஜ்னா இப்ப இந்த விஷயம் இருக்குதுல்ல, இதுதான் வந்து தார ரேகை. இந்த தார ரேகை சில நேரம் வளைஞ்சி இந்த இடத்துல வந்து புதன் மேட்டை நோக்கி போகுதுன்னா லவ் மேரேஜுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. இது ரெண்டு விதமா சொல்லுவாங்க. சில நேரத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான அமைப்பு என்பது இல்லாம போறது, அதாவது சன்னியாசி அமைப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் ஏற்படக்கூடிய அமைப்பையும் நான் வந்து பார்த்திருக்கிறேன். ஏன்னா புதன்றதை பாத்தீங்கன்னா அந்த காதல், காமம், இந்த இளமைன்ற விஷயத்த சொல்லக்கூடியது. இவங்களுக்கு லவ் மேரேஜ் ஏற்படுவதற்கான அமைப்பு என்பது வரும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரமேட்ல இருந்து ஏதோ ஒரு ரேகை மெலிசா போய் இந்த தார ரேகை போய் அட்டாச் ஆயிருக்கும் சில நேரத்துல. அந்த அப்ப அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தாலும் காதல் திருமணம் ஏற்படுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். சரிங்களா? ரெண்டு விதமான விஷயங்கள்லாம் வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தி, புத்தினா நம்மளோட சிந்தனை ஓட்டம், நம்ம யோசிக்கிறோம்ல இந்த தன்மை, இது மங்கும் போது தவறான வழிகளை போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கணும். நான் அழைச்சிடறேன் பாருங்க. இந்த சுக்கிரமேடு எப்படி உப்பலா இருந்துச்சுன்னா இது போல விஷயங்கள் வருமோ அதே போல வந்து சந்திரமேடு, இந்த பகுதியில இருக்கிற சந்திரமேடு இந்த இடத்துல வந்து உப்பலா இருக்கக்கூடிய தன்மைகள் இருந்தாலும் அவங்களுக்கு இது போல வந்து கள்ள தொடர்பு ஏற்படுவதற்கான அமைப்பு என்பது விஷயம் என்பது வந்துடும். இவங்க ரொம்ப உப்பலா இருந்துச்சுன்னா தான் இந்த விஷயம், மீடியமா இருந்துச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சில நேரத்துல இது வந்து பாத்தீங்கன்னா இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை வந்து இப்படி வரும், வளைஞ்சு அப்படியே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சந்திரமேட்டை நோக்கி போகும். இது போன்ற அமைப்பு இருந்துச்சுன்னா அப்பயும் அவங்களுக்கு ஆஹ் தவறான வழிகளில் போகக்கூடிய அமைப்பு என்பது வந்துடும். ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இது போல விஷயம். இல்ல இந்த இடத்துல இந்த சுக்கிரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் இந்த புத்தி ரேகையில அட்டாச் ஆனாலும் தவறான எண்ண ஓட்டம் என்பது இது போல விஷயம் வந்துடும். அது போல வகையில இன்வால்மெண்ட் வந்து ஆயிடுவாங்க. இது போல விஷயம் நிறைய விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்குது. சரி, இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் அதாவது கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. ஜாதகம் பார்க்கணும் இருந்தாலும் சரி, நியூமராலஜி, வாஸ்து, இன்னும் வகுப்புகள், நம்ம ஜோதிட வகுப்பு, நியூமராலஜி வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல எடுத்துட்டு இருக்கோம். தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாருங்க, பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.